பாதாள உலக குழுக்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதே எமது நிலைப்பாடு என்று நாமல் ராஜபக்ஷ கூறியிருக்கிறார். இதே நேரம் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இலங்கையில் மீண்டும் மலேரியா நோய் பரவுவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர். இவ்வாறு இன்று நாட்டில் பதிவாகிய பல முக்கிய செய்திகளை தொகுத்து வழங்குகின்றது இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு ஒத்திவைப்பு. இலங்கையில் மலேரியா மீண்டும் பரவுவதற்கான சாத்தியக்கூறுகள் எச்சரிக்கும் அதிகாரிகள். நீதிமன்றத்துக்கு சென்ற யோஷித்த ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டி. இந்த நடவடிக்கை வெற்றியளிக்காது, அரசாங்கத்தை குறை கூறும் நாமல். சர்ச்சையை ஏற்படுத்திய கைது சம்பவம். லசந்த விக்ரமசேகர கொலை வழக்கில் போலீசாருக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல்.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணையை எதிர்வரும் ஜனவரி மாதம் இருபத்தெட்டாம் திகதி மீண்டும் விசாரணைக்கு அழைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இந்த வழக்கு விசாரணை இன்று கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுக்கப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ரணில் விக்ரமசிங்க அவருடைய மனைவி மைத்ரி விக்ரமசிங்கவை கௌரவிக்கும் வகையில் பிரித்தானிய பல்கலைக்கழகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட விழாவிற்கு விஜயம் மேற்கொண்டது மாத்திரமல்லாமல் அந்த விழாவிற்கு செல்வதற்காக அரச நிதியை தவறாக பயன்படுத்தியதாக அவர் மீது குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டது. இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் வாக்குமூலம் அளிப்பதற்காக கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சென்றிருந்தார். இதன்போது வாக்குமூலம் அளிக்கப்பட்டதன் பின்னர் அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். இந்த வழக்கு தொடர்பான விசாரணையை இன்றைய தினம் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போதே நீதவான் இந்த வழக்கு விசாரணையை ஒத்திவைத்து தீர்ப்பளித்துள்ளார். இலங்கையில் மலேரியா நோய் மீண்டும் பரவுவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இந்த மலேரியா நோய் வெளிநாடுகளில் இருந்து நாடு திரும்பிய இலங்கையர்கள் மத்தியில் இருந்து அதிகமாக பரவுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த ஆண்டு மாத்திரம் இருபத்தேழு நபர்கள் மலேரியா நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக மலேரியா எதிர்ப்பு பிரச்சார அறிக்கை ஊடாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் மலேரியா தடுப்பு நடவடிக்கைகளை கண்டிப்பாக பின்பற்றாவிட்டால் இந்த மலேரியா நோய் மீண்டும் உள்ளூரில் பரவுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. எனவே தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு வெளிநாடுகளிலிருந்து நாடு திரும்பும் இலங்கையர்கள் மலேரியா பரிசோதனையை கட்டாயமாக மேற்கொள்ளுமாறு சுகாதார அதிகாரிகள் ஒரு அறிவுறுத்தலை விடுத்துள்ளனர்.
யோசித்த ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டியான டெய்சி போரஸ்ட் ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை எதிர்வரும் டிசம்பர் மாதம் பத்தாம் திகதி விசாரணைக்கு அழைக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பண செலவை தடுப்புச் சட்டத்தின் கீழ் சட்டமா அதிபரால் அவர்களுக்கு எதிராக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இதன் அடிப்படையில் இந்த வழக்கு இன்றைய தினம் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி முன்னிலையில் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போது பிரதிவாதிகள் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தனர். இதன்போது முறைப்பாட்டாளர் தரப்பில் முன்னிலையான பிரதி சொலிசிஸ்டர் ஜெனரல் இந்த வழக்கு தொடர்பான அனைத்து ஆவணங்களும் பிரதிவாதிகளிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் எனவே இதன் அடிப்படையில் வழக்கை விசாரணைக்கு உட்படுத்துவதற்கான திகதியை நிர்ணயிக்க முடியும் எனவும் கூறியிருந்தார். இதன்போது பிரதிவாதிகள் தரப்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி சம்பத் மென்டிஸ் பிரதிவாதிகள் கோரிய சில ஆவணங்கள் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை என்றும் அந்த ஆவணங்கள் கிடைத்ததன் பின்னர் வழக்கு தொடர்பான ஒப்புதல்களை சமர்ப்பிப்பதற்கான நடவடிக்கைகளை எடுப்பதாகவும் கூறியிருந்தார். இந்த நிலையில் இந்த வழக்கை மீண்டும் டிசம்பர் மாதம் பத்தாம் திகதி விசாரணைக்கு அழைக்குமாறு உத்தரவிட்ட மேல் நீதிமன்ற நீதிபதி அன்றைய தினம் இந்த வழக்கு தொடர்பான ஒப்புதல்களை சமர்ப்பிக்குமாறும் உத்தரவிட்டிருக்கிறார். பாதாள உலக குழுக்களுக்கு முடிவு கட்டும் போர்வையில் மற்றும் ஒரு குழுவை வளர்க்க முற்பட்டால் இந்த அரசின் கதை முடிந்துவிடும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். இவர் பாதாள உலக குழுக்கள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இந்த விடயத்தை கூறியிருக்கிறார். இதன் போது அவர் மேலும் பல தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். அதாவது பாதாள உலக குழுக்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பது நல்லது, ஆனால் இந்த நடவடிக்கை என்ற பெயரில் மற்றும் ஒரு குழுவை உருவாக்க முயற்சித்தால் இந்த நடவடிக்கை வெற்றியளிக்காது என்று கூறியிருக்கிறார். மற்றும் ஒரு குழுவை உருவாக்குவதற்கே அரசு முற்படுகின்றது என்பது அந்த அரசின் செயற்பாடுகள் ஊடாக வெளிப்படுகின்றது. அவ்வாறு நடந்து கொண்டால் இந்த அரசும் முடிந்துவிடும் என்பதை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே பாதாள உலக குழுக்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதே எமது நிலைப்பாடு. இந்த நிலையில் தமது பொறுப்புகளை மறந்து இந்த அரசு செயற்படுகின்றது. இதற்கான பதிலடியை அடுத்த தேர்தலில் நாங்கள் வழங்குவோம் என்று நாமல் ராஜபக்ஷ பகிரங்கமாக ஒரு எச்சரிக்கையை இந்த அரசுக்கு விடுத்திருக்கிறார். வெலிகம பிரதேச சபை தலைவரின் கொலையுடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் துப்பாக்கிதாரியை கைது செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்ட சில அதிகாரிகளின் நடத்தைகள் தொடர்பில் தற்போது விசாரணைகள் நடத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விசாரணையை போலீஸ் சிறப்பு புலனாய்வு பிரிவு நடத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் அத்தியட்சகர் எஃப் யூ ஊட்லர் இதனை தெரிவித்திருந்தார். இதன்போது இந்த கைது நடவடிக்கையில் ஈடுபட்ட சில அதிகாரிகளின் நடத்தை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். அது மாத்திரமல்லாமல் இந்த துப்பாக்கிதாரியை கைது செய்து அவரை ஊடகங்கள் முன்னிலையில் வீடியோ பதிவு செய்து அவரிடம் விசாரணைகள் நடத்தப்பட்டமை தொடர்பில் போலீஸ் மா அதிபரும் கவனம் செலுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் வெலிகம பிரதேச சபை தலைவர் கொலையுடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரியை கைது செய்து ஊடகங்கள் முன்னிலையில் விசாரணை நடத்தியமை தொடர்பில் முன்னாள் சட்டத்தரணிகள் சங்க தலைவரும் கண்டனம் வெளியிட்டிருந்தார்.
கேரளா வசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.